யோவான் ஐந்தாம் அதிகாரத்துல மூன்றாவது வசனத்தை நம்ம வாசிக்க போகிறோம். சோ நான்குல இருந்து வாசிக்கலாமா? ஏனெனில் சில சமயங்களிலே தேவதூதன் ஒருவன் அந்த குளத்தில் இறங்கி தண்ணீரை கலக்குவான். தண்ணீர் கலக்கின பின்பு யார் முந்தி அதில் இறங்குவானோ அவன் எப்பேற்பட்ட வியாதிஸ்தனாய் இருந்தாலும் சொஸ்தமாவான். முப்பத்தி எட்டு வருஷமாய் வியாதி கொண்டிருந்த ஒரு மனுஷன் அங்கே இருந்தான். படுத்திருந்த அவனை இயேசு கண்டு வெகு காலமாய் வியாதிஸ்தன் என்று அறிந்து அவனை நோக்கி, சொஸ்தமாக வேண்டும் என்று விரும்புகிறாயா என்று கேட்டார். அதற்கு வியாதிஸ்தன், ஆண்டவரே, தண்ணீர் கலக்கப்படும் போது என்னை குளத்தில் கொண்டு போய் விடுகிறதற்கு ஒருவரும் இல்லை, நான் போகிறதற்குள்ளே வேறு ஒருவன் எனக்கு முந்தி இறங்கி விடுகிறான் என்றான். இயேசு அவனை நோக்கி, எழுந்திரு, உன் படுக்கையை எடுத்துக்கொண்டு நட என்றார். ஆண்டவருடைய பிள்ளைகளே, இந்த இடத்திலே முப்பத்தி எட்டு வருஷமாய் ஒரு மனுஷனுடைய வாழ்க்கையிலே ஒரு பலவீனத்தோடு இருக்கிறான். அவன் பல முயற்சிகளை எடுத்தான். அந்த முப்பத்தி எட்டு வருஷத்திலே அவன் வியாதியிலிருந்து வியாதியிலே சாகணும் அப்படின்னு நினைக்கல, எப்படியாவது அந்த வியாதியிலிருந்து விடுதலையாக வேண்டும் என்றுதான் அவன் நினைச்சான். வேதம் சொல்லுது, அவனால அந்த குளத்திலே தானாய் போய் தன்னுடைய காலை நனைக்க முடியாது. யாரோ ஒருத்தருடைய துணையோடு தான் அவன் வந்து அந்த குளத்துல இறங்க முடியும். அதான் சொல்றான், ஆண்டவரே, என்னை இந்த குளத்திலே கொண்டு போய் விடுகிறதற்கு யாரும் இல்லை. அப்படி ஒருவேளை தவழ்ந்து தவழ்ந்து நான் நடந்து அந்த குளத்தை கலக்கும் போது போட்டா எனக்கு முன்னாடி யாரோ ஒருத்தரை கொண்டு போட்டு சுகம் கொண்டுட்டு போறாங்க. நான் முப்பத்தி எட்டு வருஷமா இந்த வியாதியினுடைய விடுதலைக்காக போராடி கொண்டே இருக்கிறேன். ஒவ்வொரு நாளும் போராடி கொண்டே இருக்கிறான். ச்சே, இத்தனை வருஷம் ஆயிடுச்சு, நம்ம இதை வச்சு ஏதோ பிச்சை எடுத்து பொழைச்சிக்கலாம், இதோடய நம்ம வாழலாம், இதுதான் நம்முடைய தலையெழுத்து, எதுவுமே அவன் நினைக்கல. ஆனால் முயற்சி எடுத்துக்கொண்டே இருந்தான். இப்போ அவனுடைய வாழ்க்கையிலே இருக்கிற கடைசி முயற்சி தான் இந்த பெதஸ்தா குளம். எல்லாத்தையும் பார்த்துட்டான். கடைசியில இந்த இடத்துல வந்தால் தனக்கு சுகம் கிடைக்கும் என்று முயற்சி எடுத்து வேதம் சொல்கிறது, தன்னுடைய கடைசி நம்பிக்கையும் அவன் இழந்துட்டான். அப்பதான் ஆண்டவர் அவனை வந்து சந்திச்சு அவனுக்கு சுகம் கொடுக்கிறார். சோ பட்டு போன விருட்சம் என்கிறதற்கு என்ன அர்த்தம் அப்படின்னா, முதலாவதாக கடைசி நம்பிக்கையும் இழக்கிறது தான் பட்டு போன விருட்சம். ஒரு செடியை நம்ம நடுறோம், அந்த செடிக்கு நம்ம தண்ணி ஊத்துறோம், அந்த செடி வாடுறது போல இருக்குது. ஆனா வாடும் போது வாடுறது போல இருக்கும்போது நம்ம நிறைய தண்ணி ஊத்திட்டே இருப்போம். சரி, ஒரு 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 டைம் ஊத்துறதுக்கு ஒரு மூணு டைம் ஊத்துவோம்ப்பா, இல்லைன்னா ஏதாவது ஒரு கூரையை கொண்டு போய் அதை மறைக்கலாம்ப்பா, இல்லைன்னா சுற்றி ஏதாவது ஒன்று வேலி போடலாம்ப்பா, அதை பாதுகாக்கலாம். இப்போ எல்லாமே செஞ்சாலும் அந்த செடி பட்டு போச்சு அப்படின்னா அதனுடைய கடைசி நம்பிக்கையை இழந்துருச்சு. பட்டு போன ஒரு செடிக்கு யாரும் கூறப்பட போறதில்லை. பட்டு போன ஒரு செடிக்கு சுத்தி யாரும் வேலி அடைக்க போறதில்லை. இன்றைக்கு இந்த ஜெபத்திலே வந்திருக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளிடத்திலையும் ஆண்டவர் பேசுறாரு. ஒருவேளை உங்களுடைய வாழ்க்கையில இருக்கிற கடைசி நம்பிக்கையை கூட நீங்க இந்த இடத்துல இருந்து இழந்து இந்த இடத்துல வந்திருக்கலாம். பாஸ்டர், எனக்கு ஒரு லாஸ்டா ஒரு ஹோப் இருந்துச்சு, ஒரு ஒரு வாரத்துக்கு முன்னாடி, ஒன் மந்த்துக்கு முன்னாடி, இல்லைன்னா ஒன் இயருக்கு முன்னாடி, இல்ல எப்படியாவது இது சரியாயிரும், எப்படியாவது இது வந்துடலாம், இந்த கடைசி இதை நம்ம வந்து டெஸ்ட் பண்ணி பார்ப்போம், கடைசியா இந்த ஒரு முயற்சி மட்டும் எடுத்து பார்ப்போம், இதுல சரியாகல அப்படின்னா அவ்வளவுதான், இனி எப்பவுமே சரியாகாது அப்படின்னு சொல்லி நீங்கள் முயற்சி எடுத்து அந்த கடைசி முயற்சியும் உங்களுக்கு தோற்று போய் இந்த இடத்துல வந்திருக்கலாம். நான் எடுத்த கடைசி முயற்சி தோற்று போயிருச்சு பாஸ்டர். அந்த கடைசி முயற்சி எடுக்கும்போது நான் சொன்னேன், இதுல நான் ஜெயிக்கல அப்படின்னா, இதுல நான் வெற்றி அடையலைன்னா இனி எதுலையுமே நான் வெற்றி அடைய மாட்டேன், அவ்வளவுதான். இதுக்கு மேல அந்த காரியத்தை நான் செய்ய மாட்டேன், இதுக்கு மேல அந்த எக்ஸாமை நான் எழுத மாட்டேன், இதுக்கு மேல அதுல ட்ரை பண்ண மாட்டேன் அப்படின்ற ஒரு நம்பிக்கையோடு போன சில காரியங்கள் கடைசியாக எடுத்த முயற்சியும் உங்களுக்கு தோற்று போய் இனி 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 ட்ரை பண்றதுக்கு கூட வச வழி இல்லை பாஸ்டர். நான் நான் போய் கூட அதை பார்க்க முடியாது, அதுக்குரிய பணமோ அதற்குரிய நேரமோ அதற்கு இதுவே காலம் தாண்டிருச்சு, இதுவே டைம் போயிருச்சு. உங்களுடைய மனதுக்குள்ள ஆயிரம் எண்ணங்கள் இருந்தாலும் ஆண்டவர் சொல்கிறார், உன்னுடைய கடைசி நம்பிக்கை இழந்தாலும் திரும்பவும் ஒரு உயிரை கொடுக்கிறதற்கு, திரும்பவும் உங்களை துளிர்க்க பண்றதற்கு, திரும்பவும் அந்த பட்டு போன விருட்சத்தை வளர பண்றதற்கு என் இயேசு வல்லவராயிருக்கிறார். கைகளை உயர்த்தி ஒரு ஹல்லேலூயா சொல்லுங்க. நான் தீர்க்க தரிசனமாய் சொல்லுகிறேன், இங்கே இருக்கிற அநேகருடைய கடைசி நம்பிக்கையும் நீங்கள் இழந்து போனீர்கள். ஆனா ஆண்டவர் இன்றைக்கு ஒரு புது நம்பிக்கையை உங்களுக்குள்ள தருகிறாரு, ஒரு புது விசுவாசத்தை உங்களுக்குள்ள தர்றாரு, இன்னைக்கு ஒரு புது முயற்சியை உங்களுக்குள்ள தர்றாரு. இல்ல இல்ல, அது உன்னுடைய பார்வையில தான் கடைசி, அது உன்னுடைய பார்வையில தான் கடைசி நம்பிக்கை. ஆண்டவருடைய அற்புதம் அந்த கடைசியிலே ஆரம்பமாகிறது. நம்புறவங்க கரங்களை தட்டி அந்த தேவனாகிய கர்த்தருக்கு கரங்களை தட்டி ஒரு நன்மை நன்றி சொல்லலாமா? ஹல்லேலூயா.